அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் செல்வி. எனக்கு ஒரு அண்ணனும் அப்பா அம்மாவும் உள்ளனர். நான் கல்லூரி படிப்பை முடித்து சில நாட்கள் கூட ஆகவில்லை. அதற்குள்ளாகவே திருமணமும் நிச்சயிக்கப்பட்டது. அதற்கு ஒரு காரணமும் இருந்தது. நான் ஒருவரை உயிருக்கு உயிராக காதலித்து வருகிறேன். தைரியத்தை வளர்த்து கொண்டு இதை பற்றி எனது வீட்டிலும் பேசினேன். ஆனால் அவர்களோ அதற்கு சம்மதிக்கவில்லை. மாறாக வேறு ஒரு இடத்தில் திருமணத்தை பேசி முடித்துவிட்டனர். நானும் ஒரு முடிவெடுத்து திருமணமன்று காதலிப்பவரோடு வீட்டை விட்டு வெளியேறியும் விட்டேன். என்னால் அவரை பிரிந்து வேறு ஒருவரை திருமணம் செய்து கொண்டு வாழ முடியாது என்று தெரியும். எக்காரணத்தை கொண்டும் நான் காதலிப்பவரை இழக்க விரும்பவில்லை. ஏனென்றால் அந்த அளவிற்கு அவர் எனக்கு பிடித்தமான மனிதர். எங்களது காதலை எனது வீட்டில் மட்டுமல்ல, அவரது வீட்டிலும் ஏற்றுக்கொள்ளவில்லை. என்ன செய்வதென்றே புரியாமல் அவரின் நண்பர்களின் மூலமாக திருமணத்தை பதிவு செய்து கொண்டோம். பின்பு வேறு ஒரு நகரத்திற்கு சென்றும் விட்டோம். இருப்பதற்கு வீடும் பார்ப்பதற்கு வேலையும் அவரது நண்பர்கள் ஏற்பாடு செய்தும் கொடுத்தனர். ஆரம்பத்தில் நினைத்தது போல இல்லை என்றாலும் சந்தோஷமாக வாழ்க்கை சென்றது. சில மாதங்களிலேயே எங்களின் வாழ்க்கை தரம் மாறத் தொடங்கியது. வேலை செய்த இடத்தில் அவருக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டு அதிக சம்பளமும் கிடைத்தது. நாங்களும் முன்பை விட அதிகமாக மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தோம். திருமணமாகி இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. எங்கள் சந்தோஷத்தை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. ஒரு நாள் நான் கர்ப்பமாக இருக்கும் சந்தோஷமான செய்தியும் கிடைத்தது. நானும் மிகவும் சந்தோஷம் அடைந்தேன். உடனடியாக கணவரின் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு அவருக்கும் தெரியப்படுத்தினேன். என்னைப் போல அவரும் சந்தோஷத்தில் துள்ளி குதித்தார். வரப்போகும் குழந்தையை நினைத்து இருவருமே பல கனவுகள் கண்டிருந்தோம். கணவரும் அப்பொழுதே அலுவலகத்திற்கு விடுப்பு சொல்லிவிட்டு வீட்டிற்கு வர தயாரானார். ஆனால் எனக்கு அப்பொழுது தெரியவில்லை, அன்றுதான் அவரை கடைசியாக பார்க்கப் போகிறேன் என்று. கணவர் மோட்டார் சைக்கிளில் வரும் வழியில் ஒரு விபத்தில் அங்கேயே மரணமடைந்து விட்டார். என்னுடைய பிரியமானவர் கடவுளுக்கும் பிரியமாகி போனார். என் வாழ்க்கை தொடங்கும் முன்னரே விதியால் தனித்து விடப்பட்டேன். இளம் வயதிலேயே விதவையை ஆவது எவ்வளவு கொடுமை என அப்பொழுதுதான் புரிந்தும் கொண்டேன். எனது வீட்டிலும் என்னை சேர்த்து கொள்ள மாட்டார்கள் என்பது எனக்கு நன்கு தெரியும். ஏனென்றால் அவர்களுக்கு நான் ஏற்படுத்திய அவமானம் அப்படி. பிறகு என்னைப் போலவே கணவரின் தூரத்து சொந்தக்கார பாட்டியும் இருந்தார். அவருக்கும் சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள உலகத்தில் யாரும் இல்லை. கணவரின் மரணத்திற்கு வந்தவர் என்னுடைய என்னுடனேயே தங்கியும் கொண்டார். நானும் எனக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்று அவரை உடன் வைத்தும் கொண்டேன். சில மாதங்களிலேயே கணவரின் சேமிப்பு அனைத்துமே கரைந்து போனது. நானும் ஒரு அழகான பெண் குழந்தைக்கு தாயானேன். ஒருபுறம் கணவர் இல்லாத குறை, மறுபுறம் குழந்தையை வளர்க்கும் முக்கியமான பொறுப்பு என்னுடன் சேர்ந்தும் கொண்டது. அப்பொழுது எல்லாம் பாட்டிதான் எனக்கு துணையாக நின்றார். கணவரின் ஆசைப்படி எங்கள் குழந்தையை நல்ல நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதே எனது லட்சியமாக மாறியும் போனது. குழந்தையை பாட்டி பார்த்து கொள்ள நான் பல இடங்களில் வேலை தேடி பிறகு அருகிலேயே ஒரு தனியார் பள்ளியில் ஆசிரியராக சேர்ந்தும் விட்டேன்.
சம்பளம் சற்று குறைவு என்றாலும் எங்கள் மூவருக்கும் அது போதுமானதாக இருந்தது. அதன் பிறகு மறு திருமணத்தை பற்றி நான் யோசிக்க கூட இல்லை. எனது மகளும் வளர வளர மிக அழகாக இருந்தாள். அவளின் அழகுதான் புதுவித பயணத்தை உண்டாக்கியது. ஏனென்றால் ஏழையின் வீட்டில் அழகு இருப்பது அவ்வளவு நல்லதல்ல. எனது மகளின் பாதுகாப்பிலும் படிப்பிலும் அதிக கவனம் செலுத்தியும் வந்தேன். அவளும் இளமை பருவத்தை அடைய எனக்கு இன்னும் பொறுப்புகள் அதிகமானதாக நான் உணர்ந்தேன். அவளுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற கவலையும் எனக்கு அதிகமானது. இதற்கிடையில் பாட்டியும் இறந்து போனார். கணவரின் மரணத்திற்கு பிறகு அதிகமாக துன்பப்பட்டது அப்பொழுதுதான். எனக்கும் ஒரு ஆசை இருந்தது, எனது மகளை ஒரு பணக்கார இடத்தில் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று. ஏனென்றால் இவ்வளவு நாள் எனது ஏழ்மையை புரிந்து கொண்டு அவளின் ஆசையை என்னிடம் சொல்லாமலேயே இருந்திருக்கலாம். மீதமிருக்கும் அவளது வாழ்க்கையாவது சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நான் நினைத்தேன். நானும் தெரிந்தவர்கள் அனைவரிடமும் சொல்லி வைத்திருந்தேன், தனது மகளுக்கு நல்ல இடத்தில் மாப்பிள்ளை பார்க்கும்படி. சில நாட்கள் கழிந்து என்னுடன் பணிபுரியும் சாந்தி என்றொரு ஆசிரியர் தனது அக்காவின் மகனுக்கு திருமணம் செய்து வைக்க நினைப்பதாகவும், உன்னுடைய மகளை அவர்களுக்கு தாராளமாக திருமணம் செய்து வைக்கலாம் என்றும், வீட்டிற்கு ஒரு மகன் என்றும், அது மட்டுமல்லாது நல்ல பணக்காரர்கள் என்றும் கூறினார். அவர் அவ்வளவு நம்பிக்கையாக கூறியது எனக்கு சந்தோஷமாக இருந்தது. சாந்தி ஆசிரியரை எனக்கு சில வருடங்களாக தெரியும். அவரும் எனது வீட்டிற்கு வருவதும் போவதும் இருப்பார். எனது மகளிடம் நல்ல நட்பாகவும் இருந்தார். அவரது அக்காவின் வீட்டில் எனது மகளை திருமணம் செய்து கொடுப்பது சந்தோஷமே. நானும் சம்மதித்து ஒரு நாள் மாப்பிள்ளையின் வீட்டாரை பெண் பார்க்க வரச் செய்தேன். வந்தவர்களுக்கு எனது மகளை மிகவும் பிடித்தும் போனது. வரதட்சணை என்று எதுவும் கேட்கவில்லை. அவர்களும் பார்ப்பதற்கு நல்லவர்களாகவும் பணக்கார வீட்டைச் சேர்ந்தவர்களாகவும் இருந்தனர். எனக்கும் எனது மகளின் வாழ்க்கை நல்ல இடத்தில் அமையப் போகிறது என்று நினைக்கும் பொழுது சந்தோஷமாகவே இருந்தது. பிறகு இன்னும் இரண்டு மாதத்தில் திருமணம் நடைபெறுவதாக நாள் குறித்துவிட்டு சென்றனர். நானும் திருமணத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்யத் தொடங்கினேன். என் மகளிடமும் விருப்பத்தை கேட்க அவளும் திருமணத்திற்கு முழு மனதாக சம்மதித்தும் விட்டாள். ஏனென்றில் எனது நிலைமை அவளுக்கு நன்றாகவே புரியும். திருமணம் நாளும் வந்தது. என்னால் முடிந்த அளவிற்கு சீரும் சிறப்புமாக செய்து முடித்தேன். உடன் இருந்தவர்களே ஆச்சரியப்பட்டு போயினர். தனி ஒரு பெண்மணியாக இருந்து கொண்டு அனைத்தையுமே செய்து முடித்து விட்டாளே என்று. அந்த வகையில் எனக்கு சற்று கர்வம்தான். நானும் இப்பொழுது இனம் புரியாத ஒரு நிம்மதியை உணர்ந்தேன். மகளும் நல்ல இடத்தில் திருமணம் செய்து வைத்து விட்டோம் என்று. மகளை திருமணம் செய்து கொடுத்த சில நாட்கள் வரை நான் மிகவும் தனிமையை உணர்ந்தேன். எந்த வேலைகளிலும் அதிகம் நாட்டம் வரவில்லை. எப்பொழுதுமே அவளின் நினைவாகவே இருந்தது. திருமணமான புதிதில் இரண்டு மூன்று முறை எனது வீட்டிற்கும் வந்து சென்றாள். அவள் வரும்பொழுதெல்லாம் அவளின் முகத்தில் நிறைய சந்தோஷம் இருப்பதை பார்க்கவும் முடிந்தது. நானும் புரிந்து கொண்டேன் அவளது வீட்டில் சந்தோஷமாக இருக்கிறாள் என்று. சில நாட்களில் நானும் புரிந்து கொண்டேன், எப்பொழுது இருந்தாலும் அவள் அடுத்த வீட்டிற்கு வாழ செல்பவள்தான் என்று.
திருமணம் செய்து கொடுத்த வீடும் சிறிது தூரத்திலேயே இருந்ததால் அடிக்கடி அவளை காணவும் செல்வேன். அவளும் நானும் இங்கு சந்தோஷமாக இருப்பதாகவே கூறுவாள். இப்படியே சில நாட்களும் கடந்தது. ஒரு நாள் மகளின் மாமியார் என்னிடம் தனது பையன் வெளிநாட்டிற்கு சென்று வேலை செய்ய நினைப்பதாகவும் அதனால் நாங்கள் எங்களின் சொந்த கிராமத்திற்கே செல்ல இருப்பதாகவும் தெரிவித்தார். எனக்கும் சற்று கவலையாக தான் இருந்தது. ஏனென்றால் எனது மகளை இனி அடிக்கடி பார்க்க முடியாது என்று. இருந்தாலும் எனக்கு வேறு வழியும் இல்லை. மகள் எங்கிருந்தாலும் அவளை நல்லபடியாக பார்த்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கை மட்டும் இருந்தது. சொன்னது போலவே சில நாட்களிலேயே கிராமத்திற்கு குடிபெயர்ந்து விட்டனர். போகும் பொழுது கூட மகள் என்னிடம், கவலைப்படாதீர்கள் அம்மா, உங்களைப் போலவே எனது மாமியாரும் மிகவும் நல்லவராக இருக்கிறார் என கூறிவிட்டு தான் சென்றார். அங்கு சென்ற சில நாட்களிலேயே மகளின் கணவரும் வெளிநாட்டிற்கு சென்று விட்டார். மகளும் அடிக்கடி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியும் வந்தாள். சில நாட்கள் கழித்து மகள் கர்ப்பமாக உள்ளாள் என்ற சந்தோஷமான செய்தியையும் தெரிவித்தாள். எனக்கும் சந்தோஷம் உண்டானது. பிறகு அவளின் தொலைபேசி பேச்சும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையத் தொடங்கியது. நானும் இதை சாதாரணமாக நினைத்திருந்து விட்டேன். சில முறை நான் தொலைபேசியை தொடர்பு கொண்டாலும் மகளின் மாமியார் தான் பேசுவார். அவள் இப்பொழுது ஓய்வு எடுத்து கொண்டிருப்பதாகவும் பிறகு பேச சொல்கிறேன் என்றும் வைத்து விடுவார். அவரது பேச்சிலிருந்து தெரிந்தது எனது மகளை எப்படியெல்லாம் பார்த்து கொள்கிறார்கள் என்று. எனக்கும் மகள் நல்லபடியாக உள்ளாள் என்ற நம்பிக்கை மட்டுமே இருந்தது. ஒரு நாள் இரவு தொலைபேசியில் தொடர்பு கொண்ட மகளின் மாமியார், உங்களின் மகள் இறந்துவிட்டால் உடனடியாக வாருங்கள் என்று கூறிவிட்டு வைத்துவிட்டார். எனக்கு என்ன சொல்வதென்றே புரியாமல் கதறி அழுது கொண்டிருந்தேன். இரவோடு இரவாக மகளின் வீட்டிற்கு சென்று பார்க்க அங்கே அவளை பிணமாக படுக்க வைத்திருந்தனர். அவளை பார்க்கும் பொழுது எனக்கு நம்பிக்கை வரவில்லை, அவள் இறந்துவிட்டாள் என்று. அவளது அருகிலேயே மாமியாரும் கதறி அழுது கொண்டிருந்தார். என்னவென்று விசாரிக்க மூன்று நாட்களுக்கு முன்பு கடுமையான காய்ச்சல் வந்ததாகவும் பிறகு மூளை காய்ச்சல் ஏற்பட்டு வலிப்பு வந்து இறந்து விட்டதாகவும் தெரிவித்தனர். இதை கேட்டு எனது உலகமே இருண்டு போனதை நான் உணர்ந்தேன். நானும் வெகு நேரமாக அவளின் உடலை அருகே அமர்ந்து அழுது கொண்டும் இருந்தேன். அப்பொழுது எனது அருகே வந்த பெண்மணி, உங்களிடம் சற்று தனிமையில் பேச வேண்டும் என்று காதருகே கூறிவிட்டு சென்றாள். எனக்கும் அவள் யார் என்று தெரியவில்லை. அந்த கஷ்டத்திலும் என்னவாக இருக்கும் என்று யோசித்து எழுந்து வீட்டின் பின்புறமாக சென்றேன். சிறிது நேரத்திலேயே அந்த பெண்மணியும் வந்தாள். அவள் என்னிடம் நான் இந்த வீட்டில் வேலை செய்வதாக அறிமுகப்படுத்தியும் கொண்டாள். பிறகு அவள், உங்களின் மகனின் மாமியாரை நம்ப வேண்டாம், அது மட்டுமல்லாது உங்கள் மகள் இன்னும் சாகவில்லை என்ற அதிர்ச்சியான விஷயத்தையும் கூறினாள். அவள் என்ன கூற வருகிறாள் என்று எனக்கு புரியவில்லை. நானும் ஒரு வேளை இவள் மனநிலை பாதிக்கப்பட்டவளாக இருக்குமோ என்று நான் நினைத்தேன். பிறகு அவள் என்னிடம் ஆரம்பத்திலிருந்து நடந்தவற்றை கூற ஆரம்பித்தாள். உங்களின் மகளை வீட்டிற்கு அழைத்து வரும்பொழுதுதான் என்னையும் வேலைக்கு சேர்த்தனர். உங்களின் மகள் மிகவும் பண்பானவள். வந்த சில நாட்களிலேயே எனக்கு அவளை மிகவும் பிடித்தும் போனது. அவளும் சில நாட்களிலேயே கர்ப்பமும் அடைந்தாள். அவளின் மாமியார்தான் அவள் உறங்கச் செல்வதற்கு முன்பு அவள் குடிக்கும் பாலில் ஏதோ மாத்திரையை கலந்து கொடுப்பார். நானும் அவரிடம் சில முறை கேட்டும் இருக்கின்றேன். அதற்கு அவர் குழந்தையின் வளர்ச்சிக்காக சத்து மாத்திரை என கூறி வந்தார். நானும் அதை சாதாரணமாக எடுத்தும் கொண்டேன். அதன் பிறகு ஒரு நாள் உங்களின் மகளின் கர்ப்பம் கலைந்தும் விட்டது. அவளின் மனநிலையும் வேகமாக மா பாதிக்கப்பட்டது. அப்பொழுதெல்லாம் நான் தான் அவளுக்கு ஆறுதலாக இருந்தேன். அதன் பிறகுதான் மாமியாரின் சுயரூபம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்பட்டது. உங்களின் மகளை அடிக்கடி கொடுமைப்படுத்த ஆரம்பித்தார். அது மட்டுமல்லாது அவளின் தொலைபேசியையும் பிடுங்கி வைத்தும் கொண்டார். இப்பொழுதும் அவளின் உணவில் அந்த மாத்திரையை கலந்து கொடுப்பதை விடவில்லை. அவர்களின் மேல் எனக்கும் சிறிதாக சந்தேகம் ஏற்பட்டது. உங்கள் மகள் துன்பப்படுவதை என்னால் பார்த்து கொண்டு இருக்கவும் முடியவில்லை. அவள் மிகவும் நல்லவள். நானும் ஒரு முடிவு எடுத்து அவள் கலந்து கொடுக்கும் மாத்திரையின் பெயரை எழுதி எனக்கு தெரிந்த மெடிக்கல் கடைக்காரரிடம் விசாரித்தேன். அவர்கள் சொன்ன பதில் என்னை அதிர்ச்சியடைய வைத்தது. காரணம், அது கொஞ்சம் கொஞ்சமாக மனிதரை பலவீனப்படுத்தும் மாத்திரையாக இருந்தது. இதை சாப்பிட்டால் சீக்கிரமாக மூளையில் பாதிப்பு ஏற்பட்டு மனநலம் பாதிக்கப்படுவர் என்றும் கூறினர். எனக்கும் அப்பொழுது என்ன சொல்வது என்றே புரியவில்லை. எதற்கும் தேவைப்படுமே என்று இரண்டு மூன்று தூக்க மாத்திரைகளை வாங்கி வைத்தும் கொண்டேன். பிறகு சில நாட்கள் கழித்து உங்கள் மகளின் மாமியார் அவளின் தங்கையுடன் தொலைபேசியில் பேசிக் கொண்டிருப்பதை நான் கேட்டேன். அதில் அவர் அதிக நாட்கள் காத்திருந்து விட்டோம், இன்று அவளை கொன்று விடலாம் என பேசிக் கொண்டிருந்தார். அவர் கூறியதை கேட்ட நான் அதிர்ச்சி அடைந்தேன். அவர் சொன்னது போலவே சில நிமிடங்களில் எப்பொழுதும் கலக்கும் மாத்திரைக்கு பதிலாக வேறு மாத்திரையை உங்கள் மகள் சாப்பிடும் பாலில் கலப்பதை நான் பார்த்தேன். அதிர்ஷ்டவசமாக என்னிடமே அந்த பாலை உங்கள் மகளிடம் கொடுக்கச் சொல்லி அனுப்பி வைத்தார். நானும் அவர் சென்ற பிறகு அதை கீழே ஊற்றிவிட்டு அவளுக்காக வேறு ஒரு பாலை தயார் செய்து அதில் நான் வைத்திருந்த தூக்க மாத்திரைகளை கலந்து கொடுத்து விட்டேன். அவளும் அதை குடித்துவிட்டு நன்றாக உறங்கிவிட்டாள். சிறிது நேரத்திலேயே அறைக்குள் சென்ற மாமியார் அவளை எழுப்பி பார்க்க எந்த சலனமும் இல்லாமல் படுத்திருப்பதை பார்த்து இறந்து விட்டாள் என நினைத்தார். அதன் பிறகுதான் உங்களுக்கும் தகவல் கொடுக்கப்பட்டது. இப்பொழுதும் உங்கள் மகள் உறங்கிக் கொண்டுதான் உள்ளாள். என்னால் முடிந்ததை நான் செய்துவிட்டேன். அதன் பிறகு நீங்கள்தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று கூறிவிட்டு அவசர அவசரமாக அங்கிருந்து சென்று விட்டாள். எனக்கு அவள் கூறியதில் நம்பிக்கை இல்லை என்றாலும் ஒருவேளை அப்படியும் இருக்குமோ என்ற மனதிற்குள் நினைத்தேன். வேகமாக சென்று அழுவதைப் போல மகளின் நெஞ்ச நெஞ்சோடு தலை வைத்து அவளின் இதய துடிப்பை கவனித்தேன். அப்படி கவனித்து எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. காரணம், அவளின் இதயம் துடித்து கொண்டிருந்தது.
நானும் பதறிப்போய் என்ன செய்வதென்றே புரியாமல் யோசிக்கத் தொடங்கினேன். சிறிது நேரத்திலேயே மகளின் மாமியாரிடம் எனது மகளை கொடுத்து விடுங்கள், நான் எங்கள் வீட்டில் இறுதி சடங்குகளை நடத்தி கொள்கிறேன் என கேட்டேன். அதற்கு அங்கிருந்த யாருமே சம்மதிக்கவில்லை. அவர்களோடு சேர்ந்து ஊரிலுள்ள பெரியவர்களும் என்னை திட்டத் தொடங்கினர். என்ன செய்வதென்றே புரியாமல் நானும் அழுது கொண்டே வெளியில் வந்தேன். சிறிது தூரம் நடக்க அங்கே காவல் நிலையம் தென்பட்டது. நானும் யோசிக்காமல் அவரிடம் சென்று வேலைக்காரி சொன்ன அனைத்து உண்மைகளையும் கூறினேன். அவர்களும் பதறி போய் உடனடியாக எனது மகளின் வீட்டிற்கு வந்தனர். காவல்துறையை பார்த்த அனைவருமே அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் காவல்துறையினர் தான் கொடுத்த புகாரின் பேரில் என் மகளின் உடலை கைப்பற்றி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு சென்று பரிசோதிக்க என் மகள் உயிரோடு இருப்பதாகவும் தெரிவித்தனர். எனக்கு அப்பொழுதுதான் நிம்மதியாக இருந்தது. பிறகு அவளுக்கு தீவிர சிகிச்சையும் அளிக்கப்பட்டது. இதற்கிடையில் மகளின் மாமியார் மற்றும் எனது தோழியான அவரின் தங்கை என இருவரையும் கைது செய்தனர். மகளிடம் வாக்குமூலம் வாங்குவதற்காக காத்திருந்தனர். மூன்று நாட்களுக்கு பிறகு மகளும் மெல்ல மெல்ல கண் விழித்தாள். என்னை பார்த்ததுமே கதறி அழ ஆரம்பித்தாள். பின்பு அவளும் எனக்கு என்ன நடந்தது என்று தெரியவில்லை. திருமணம் முடிந்த சில நாட்கள் வரை அன்பாக தான் இருந்தனர். ஆனால் அதன் பிறகு என்னை கொடுமை செய்ய ஆரம்பித்தனர். எனக்கு எந்த காரணமும் புரியவில்லை. இதில் எனது கணவனும் உடந்தை. கணவன் இப்பொழுது வெளிநாட்டிற்கெல்லாம் செல்லவில்லை, பக்கத்து ஊரில்தான் சுற்றித் திரிகிறான் என்றான். இதை கேட்ட நானும் காவல்துறையை சேர்ந்தவர்களும் அதிர்ச்சி அடைந்தோம். பிறகு காவல்துறையும் சில மணி நேரங்களிலேயே கணவரையும் கைது செய்தனர். காவல்துறையும் தங்கள் பாணியில் விசாரிக்க ஆரம்பித்தனர். அவர்களின் அடி தாங்க முடியாத மாமியார் பேச ஆரம்பித்தார். அப்பொழுது நானும் உடனிருந்தேன். அவர் அவள் என்னிடம், உன்னை பழி வாங்குவதற்காகவே இவ்வளவு செய்தோம், உன்னை நிம்மதியாக வாழவிடக்கூடாது என்பதற்காக தான் இவ்வளவு நாள் காத்திருந்தோம். எல்லாம் நல்லபடியாக தான் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் எங்கோ தவறு நடந்துவிட்டது. நீ நிம்மதியாக இருக்கக்கூடாது என கோபமாக கத்தி கொண்டிருந்தார். எனக்கும் அவர் என்ன கூறுகிறார், எதற்காக என்னை பழிவாங்க வேண்டும் என்று துடிக்கிறார் என புரியவில்லை. பிறகு அவர் இதை பிறகு அவர் இதை நீதான் ஆரம்பித்து வைத்தது. உன்னை முதல் முதலில் திருமணம் செய்ய இருந்ததே எனது அண்ணன்தான். ஆனால் நீ திருமணம் அன்றே ஓடிவிட்டாய். அந்த அவமானம் தாங்க முடியாமல் எனது அண்ணன் துடித்து போய்விட்டார். சில நாட்களிலேயே அதையே நினைத்து தற்கொலையும் செய்து கொண்டார். அவரின் இறப்பு எங்களை வெகுவாக பாதித்தது. எங்கள் அண்ணன் மேல் நாங்கள் அவ்வளவு பாசமாக இருந்தோம். ஆனால் அவரை நீதான் கொன்றுவிட்டாய். அப்பொழுதே முடிவு செய்துவிட்டோம், உன்னை நிம்மதியாக இருக்கவிடக் கூடாது என்று. உன்னை வெகு நாட்களாக தேடிக்கொண்டிருந்தோம். அப்பொழுதுதான் வேறு ஒரு ஊரில் நீயும் உனது கணவரும் சந்தோஷமாக இருப்பதை தெரிந்து கொண்டோம். நீ சந்தோஷமாக இருப்பதை பார்த்து எங்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அதனால்தான் உனது கணவரையே நாங்கள் கொன்றோம். உனது கணவருக்கு நேர்ந்தது விபத்து அல்ல, நாங்கள் தான் பணத்தை கொடுத்து செய்ய வைத்தோம். நாங்களும் அதன் பிறகு நீ மன நிம்மதியின்றி தவித்து இருப்பாய் என்றுதான் நாங்கள் இருந்தோம். ஆனால் உனக்கு குழந்தை பிறந்தவுடன் சகஜமான வாழ்க்கையை வாழத் தொடங்கிவிட்டாய்.
இதை பார்த்து கொண்டு எங்களால் இருக்க முடியவில்லை. உனது மகளை வைத்தே உன்னை பழி தீர்க்க பழி தீர்த்து கொள்ள நாங்கள் நினைத்தோம். அதனால்தான் எனது தங்கையும் உன்னுடன் நெருங்கி பழக ஆரம்பித்தாள். உனது மகளை எனது மகனுக்கு திருமணம் செய்து வைத்து அவளை கொன்று உன்னை பழி வாங்கலாம் என்று சில வருடங்களாகவே காத்திருந்தோம். நாங்கள் நினைத்தது போலவே அதுவும் நடந்தது. ஆனால் கடைசியில் உனது மகள் சாகவில்லை என கோபத்துடன் பேசிக் கொண்டிருந்தார். இதை கேட்ட நான் நான் உட்பட காவல்துறையில் உள்ள அனைவருமே அதிர்ச்சி அடைந்தனர். எனக்கும் ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருந்தது. என்னை பழி வாங்குவதற்காக இத்தனை வருடம் காத்திருக்கிறார்களே என்று. ஒருபுறம் கவலையாகவும் இருந்தது, நான் செய்த தவறினால் ஒரு உயிர் போய்விட்டதே என்று. எனக்கு அப்பொழுது அதை பற்றி எதுவுமே தெரியவில்லை. தெரிந்திருந்தால் கூட நேரில் சென்று அவரிடம் மன்னிப்பு கேட்டிருப்பேன். அதன் பிறகு அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த மூவருக்கும் தலா பத்து வருடம் சிறை தண்டனையும் கிடைத்தது. அவர்களுக்கு தண்டனை கிடைத்ததை நினைத்து எனக்கு பெரிதாக சந்தோஷமும் இல்லை. காரணம், அவர்களின் இந்த நிலைமைக்கு காரணமே நான் தான். நானும் மகளை அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்துவிட்டேன். மகளும் கொஞ்சம் கொஞ்சமாக அனைத்தையுமே மறந்து சகஜ நிலைக்கு திரும்பி வருகிறாள். அவளின் வாழ்க்கை இப்படி போகக்கூடாது என்பதற்காக அவளுக்கு மறுமணம் செய்வது வைக்க நினைத்து மாப்பிள்ளையும் பார்த்து வருகிறேன். எனக்கு முழுமையாக நம்பிக்கை உள்ளது. எனது மகளை ஏற்றுக்கொண்டு அவளுடன் சந்தோஷமாக வாழ்க்கை நடத்தும் மாப்பிள்ளை கிடைப்பார் என்று. அப்படி உங்களுக்கு யாரேனும் தெரிந்தவர்கள் இருந்தால் கூட சொல்லுங்கள், திருமணத்தை முடித்து விடலாம்.